தந்தை, மகன், தூய ஆவியினருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நற்செய்தியிலே ஒரு இளைஞன் இயேசுவை நோக்கி, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவிடம் வந்து கேட்கிறார். இயேசு சொல்லுகின்றார், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்று. நாங்கள் நிறைவுள்ளவர்களாக விரும்பினால் நாங்கள் சொத்துக்கும் பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. இறைவனை பின்பற்ற விரும்பினால் இவைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எங்களுக்கு சொத்துக்களை கொடுக்கிறார். நாங்கள் வாழ்வதற்காக, எங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காக நாங்கள் சொத்துக்கள் சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கின்றோம், பொருட்கள் சம்பாதிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது ஆண்டவரால் எங்களுக்கு கிடைக்கின்ற, ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்ற கொடைகளாகத்தான் இருக்கிறது. ஆகவே மட்டு மீறிய ஆசைகளை தவிர்த்து எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நிறைவு காண வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நிறைவை கண்டு ஆண்டவரை பின்பற்றி நாங்கள் தயாராகின்றோம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் பகிர்தலோடு பிறர் சிநேகத்தோடு நாங்கள் வாழ வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களும் என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, இறைவனால் கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடைகள் என்பதை உணர்ந்து நாங்கள் எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவரிலே நிறைவுள்ளவர்களாகவும் ஆண்டவரை பின்பற்றுபவர்களாகவும் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இறைவனோடு நாங்கள் பயணம் செய்வோம். அன்னை மேரி மூலமாக பகிர்தலின் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.